ஏன் பாபா, உன்னை யாரு முந்திரி கொட்டை மாதிரி முன்னால முந்திக்கிட்டு முந்திக்கிட்டு போக சொன்னா?
இல்ல இல்ல சார், சாரி.
ஏன் பாபா, நீங்க தான் ஹெட் கான்ஸ்டபிள் ஆச்சே, இவனுங்க ரெண்டு பேரும் தடிமாடு மாதிரி இருக்கானுங்களே, எவனையாச்சும் முன்னால அனுப்பிச்சிருக்கலாம் இல்ல?
யார் இவனுங்களா? மாமூல் வாங்குறதுக்கு மட்டும் இவனுக்கு முன்னால போயிருவானுங்க, மத்தபடி இந்த மாதிரி மார்க் வாங்குறதுக்கு என்ன முன்னால மாட்டி விட்டுருவானுங்க.
இது பாருங்க பாபா, எனக்கு உங்க உடம்பு தான் முக்கியம். நீங்க வேணா வேலையை ராஜினாமா பண்ணுங்க, நான் வேணா பழக்கடைக்கு முன்னாலே ஒரு புட்டுக்கடை ஓபன் பண்ணிக்கிறேன்.
புட்டுக்கடையா?
ஆமாப்பா, உன் பொண்டாட்டி ரொம்ப நல்லா புட்டு சுடுவா, நல்ல வருமானம் வரும்.
ஐயோ ஐயோ வேண்டாம், இன்னும் எவ்வளவு தடவை அடி வாங்கினாலும் பரவாயில்ல, ஒத்தரம் கொடுத்தே சரி பண்ணிக்கலாம். ஒரு பழக்கடை போதும், புட்டுக்கடை வேண்டவே வேண்டாம்.
என்ன
கமிஷனர் ஆபீஸ்ல இருந்து ஐயாவுக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குங்க.
பாபா,
ஏன் சின்ன பாப்பு?
இன்னிலிருந்து நீங்க சப் இன்ஸ்பெக்டர் கிடையாது.
ஐயோ வேலை போயிருச்சா? ஆஞ்சநேயா.
ஐயோ அது இல்ல பாவா, இன்னிலிருந்து நீங்க special branch crime inspector.
Special branch கிரைம்னா அது சப் இன்ஸ்பெக்டரோட கீழ இல்லையே?
இல்ல இல்ல, ஃபீல்ட் ஆபீசர் மாதிரி.
அப்படியா?
இனிமே நீங்க காக்கி ட்ரெஸ்ஸே போட வேண்டாம், கோட்டு சூட் போட்டுட்டு டிம்மா ஆபீசர் மாதிரி போலாம்.
நிஜமா சின்ன பாப்பா?
எஸ், இது ஆர்டர் பாவா.
இல்ல, உன் அளவுக்கு எனக்கு இங்கிலீஷ் வராது, நீ சொன்னா சரிதான். ஆஞ்சநேயரே, நீ மலை, நான் மடு, நீ சாட்ட, நான் பம்பரம். ஆட்டு வித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே ஆஞ்சநேயா.
பாவா, என்ன பாவா இந்த நேரத்துல பஜனை பாடிட்டு நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? உனக்கு உனக்கு ஏதோ பண்ணணும் போல இருக்கு எனக்கு.
ஒண்ணு பண்ணுவோமா? ரூம்குள்ள போலாமா? இல்ல, சந்தோஷமா இருக்கேன்னு சொன்னியே, சந்தோஷத்துல பெரிய சந்தோஷமே அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்தி பாக்குறது.
அது சரி, ஆனா கல்யாணம் ஆனதுல இருந்து இதே ரூம், இதே கட்டில், இதே பெட், போர் அடிக்குது பாவா.
அது வாஸ்தவம் தான் சின்ன பாப்பு, ஆனா வீராசாமிக்கு வசதி அவ்வளவுதானே.
நான் செலவு பத்தி கவலைப்பட போறது இல்ல. இன்னைக்கு உங்களுக்கு நான் ஒரு வித்தியாசமான விருந்து தர போறேன்.
எப்படி
சொல்றேன்? என் சீட்டு பணம் 10,000 ரூபாய் எடுத்துக்கிட்டு நேரா நாம ரெண்டு பேரும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு போறோம்.
5 ஸ்டார் ஹோட்டலுக்கா? போய்
அங்க ஒரு ஹனிமூன் காட்டேஜ் புக் பண்ண போறோம்.
Honeymoon cottage. ஏய், வீடு வந்து இறங்கி போ.
அப்ப நீ
நான் உனக்கு லாலிபப் வாங்கிட்டு வரேன் போ.
அத்தா இருக்குதே.
சரி, ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன் போடா.
சரி.
என்னங்க பையன் உங்களை பார்த்து அதிர்ச்சி அடையறான்?
அதான் எனக்கு புரியல.
என்னடா ரெட்டலை காமிக்கிற?
என்ன குழந்தை ரெண்டு அப்பாங்குது?
குழந்தை அநேகமா பொய் சொல்லாது.
ஆமா ஆமா, இதுல ஏதோ விவகாரம் இருக்குது.
கேட்டியாடி, நேரத்துக்கு ஒரு துணி மாத்திக்கிட்டு இப்படி சிரிப்பு கட்டினியே, இப்ப எல்லாம் என்ன பேசுறாங்கன்னு பாரு.
நானா சிரிப்புக்கிட்டு நின்னேன். அவங்க சொன்னா நீங்களும் சொல்லிடுவீங்களா? நீ போட்ட கோழி வாடகைங்க. ஏய், உனக்கு இவர் மட்டும் தான் அப்பா?
இல்ல, எனக்கு ரெண்டு அப்பா.
ஐயோ,
எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா, எனக்கு ரெண்டப்பா.
சும்மா இருங்க. உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா? அவன் ரெண்டு அப்பானா நீங்க கிக்கு கிக்குன்னு சிரிக்கிறீங்களா?
இல்ல சின்ன பாப்பு, there is a matter. இத்தனை நாளா உங்ககிட்ட மூடி வச்சிருந்த ஒரு ரகசியத்தை இன்னைக்கு சொல்ல போறேன். Come come inside.
Sorry பாவா,
எனக்கு ஆபீஸ்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் உடனே போகணும்.
வாங்க ரூமுக்கு போலாம்.
நான் தான் சொன்னனே எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குன்னு. மத்தியானம் வேணும்னா நான் நேரத்தோட வர்றேன்.
என்ன பாவா ஹேர் ஸ்டைல் எல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, கண்ணாடி வேற காணோம், ஜீப் எப்படி ஓட்டிட்டு வந்தீங்க?
அது அவசரமா புறப்பட்டதுல கண்ணாடி மிஸ் பண்ணிட்டேன். ஜீப்ல வந்ததுனால தலை கலைஞ்சு ஒரு மாதிரியா இருக்கு.
சரி வாங்க ரூமுக்கு போ.
ஏய்,
சரி சரி, கோச்சுக்கு வேணாம், ரூமுக்கு வேணா மத்தியானம் போலாம். இப்ப வந்தது வந்துட்டீங்க, நான் உங்களுக்காக ஆசையா புட்டு சுட்டு வச்சிருக்கேன், அதாவது சாப்பிட்டு போங்களா?
இத பாரு, இந்த புட்
சாப்பிடுங்க.
இத பாரு. இப்ப நீ என்ன மரியாதையா போகவில்லை, எங்கிட்ட அடிக்குவ.
நீங்க என் பாபாவே இல்ல, வேற யாரோ மாதிரி தெரியுது. யூஸ்வலா எனக்கு தான் கோவம் வரும், நான் தான் எதையாவது எடுத்து வீசுவேன். இன்னைக்கு நீங்க ரெண்டு வாட்டி கை வாங்கிட்டீங்க, என்னாச்சு?
இன்னைக்கு நான் வேற ஒரு டென்ஷன்ல இருக்கிறேன், தயவு செய்து புரிஞ்சு நடந்து
புட்டு சாப்பிட்டா டென்ஷன் தன்னால போயிடும்.
போய் கொஞ்சம் தண்ணி கொண்டு வா.
சாப்பிடவே இல்லை, அதுக்குள்ள தண்ணி எதுக்கு?
சாப்பிட்றேன், தண்ணி எடுத்துட்டு வா.
சரி. எப்படி இருக்கு பாபா புட்டு?
top புட்டு விஷயத்துல உன் கைப்பக்குவம் வேற யாருக்கும் வராது.
நான் சுட்ட புட்டு மட்டும் டாப்பு, நான் ஊட்டி விட்ட மட்டும் தப்போ?
நீ புட்டு சுட்டு நீயே ஊட்டி போடுறதுன்னா super.
அப்புறம் எதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட்டதுக்கு ரொம்ப பிகு பண்ணிக்கிட்டீங்க?
சின்ன பாப்பு, என்ன சொல்ற? கொஞ்சம் முன்னால நீ என்ன கூட்ட வந்தியா?
பின்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நான் ஊட்டி விட வந்தப்போ கையை தட்டி விட்டு அடிக்கிற அளவுக்கு எல்லாம் வாங்குனீங்க. அதே மீறி நான் ஃபோர்ஸ் பண்ணி சின்ன பீஸ் வாயில வச்ச.
ஐயோ
அதுக்கு நீங்க சுட்டரிக்கிற மாதிரில பாத்தீங்க.
ஐயோ, என்ன சின்ன பாப்பு என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்க. இத பாரு, நேத்து எனக்கும் உனக்கும் சண்டை, அதனால இன்னைக்கு உன்னை எப்படியாவது சமாதானப்படுத்தணுங்கிறதுக்காக தையல் பிரிச்சு போயிருந்த உன்னோட பாவாடை ஜாக்கெட் எல்லாம் கொண்டு போய் ஜஸ்ட் தைச்சிட்டு இப்பதான் நான் வீட்டுக்குள்ள வர்றேன். ஆனா நீ எனக்கு ஊட்டி விட்டதாகவும் நான் உன்னை தட்டி விட்டதாகவும்.
இருங்க கொஞ்சம் இருங்க. இதுக்கு முன்னால வேற கோட்டை வேற பனியன், அப்ப கண்ணாடி கூட கிடையாது. ஐயோ
கரெக்ட் சின்ன பாப்பு, யாரோ ஒருத்தர் இங்க நுழைஞ்சு ஏதோ ஒரு கசமசா நடந்து போச்சு.
இல்ல பாபா, எனக்கு புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சிருச்சு?
நான் ரொம்ப கொடுத்து வச்சுவேன்.
ஏன் சின்ன பாப்பு செப்துన్నావు?
உங்களுக்கு டெய்லி தரிசனம் தர ஆஞ்சநேய சுவாமி இன்னைக்கு எனக்கும் தரிசனம் தந்திருக்காரு.
அடச்சி வாய மூடு. ஆஞ்சநேயராவது நம்ம வீட்டுக்கு வர்றதாவது.
என்ன பாபா, கொஞ்ச நாளைக்கு முன்னால நீங்க தானே பாண்டவன் சக்குபாய் கதையெல்லாம் சொன்னீங்க.
ஆமா, அன்னைக்கு ஏதோ ஒரு முட்டாள்தனத்துல நான் உளறிட்டேன், அதுக்காக அதையே நீயும் நம்பிட்டு பேசுறதா?
அப்படின்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னால இங்க வந்தது ஆஞ்சநேயர் இல்லையா?
இல்ல, ஆஞ்சநேயர் பக்கா பிரம்மச்சாரி, அவருக்கு ஏதோ வெண்ணெய் நெய் வடமாலை இதுதான் பிடிக்கும். ஆனா வந்தவன் ஒரு அயோக்கிய ராஸ்கல், அதனாலதான் தைரியமா அடுத்தவன் வீட்டுக்குள்ள நுழைஞ்சு புட்டே சாப்பிட்டு போயிருக்கான்.
அப்பா
என்னது, நான் இங்க இருக்கேன், என் பையன் எவனை பார்த்து அப்பாங்கிறான்?
டாடா டாடா டாடா. எனக்கு ரெண்டு அப்பா.
ஏய் இக்கறா, ஏண்டா உனக்கு நான் ஒரு அப்பா தானே, எதுக்குடா ரெண்டு அப்பான்னு சொல்றேன்?
என்னோட அப்பா வீட்டுக்கு முன்னால இருந்து வந்து எனக்கு சாக்லேட் வாங்க பணம் கொடுத்து போனாரு. ஐயோ
சின்ன பாப்பா,
தெய்வமே, என் தெய்வமே.
ஐயோ என்னாச்சு சின்ன பாப்பா?
பாபா, என் கற்பு போயிடுச்சு பாபா, என் கற்பு போயிடுச்சு.
அச்சோ என்னம்மா சொல்றேன்? வெறும் புட்டு மட்டும் தானே ஊட்டி விட்டதா சொன்னேன்.
ஓட்டுதான் ஓட்டினேன், ஆனா என் கையால அடுத்த ஆம்பளைக்கு ஓட்டினா அது என் கற்பு சம்பந்தப்பட்டது இல்லையா?
இல்லம்மா, அது வேற இது வேற. கற்புக்கும் புட்டுக்கும் யாதொரு சம்பந்தமும் இல்ல.
இல்ல பாபா, என் மனசு உறுத்திக்கிட்டே இருக்குது.
ஐயோ சின்ன பாப்பு, கொஞ்ச நேரத்துக்கு தயவு செய்து இந்த புட்டு சமாச்சாரத்தை விட்டு. இப்போ என்ன மாதிரி இன்னொருத்தர் இருக்கானே, அதுவும் ஏன் போஸ்ட் இருக்கானே, அவனை என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது ஒரு நல்ல ஐடியா சொல்லு.
கரெக்ட் பாபா, உங்களை மாதிரியே இன்னொருத்தர் இருக்கிறது என்னைக்கு இருந்தாலும் ஆபத்து தான். இப்ப நீங்க நேரா ஆபீஸ் போறீங்க, அவனுக்கு தெரியாம மறைஞ்சிருந்து அவன் என்னென்ன பண்றான்னு கண்காணிக்கிறீங்க.
என்ன சார் ஆபீஸுக்கு இன்னைக்கு தான் புதுசா வந்த மாதிரி சுத்தி சுத்தி பாக்குறீங்க?
இல்ல, ஏதோ ஒரு வித்தியாசம் தெரிஞ்சது, அதான் பார்த்தேன். நீ போ. ஹலோ,
நான் தாங்க பேசுறேன்.
நான் தானே.
அட நான் தாங்க. எதுவா இருந்தாலும் நேர்ல பேசலாம், போன்ல பேச வேணாம் நீங்க தான் சொன்னீங்க. ஆனா இங்க மேட்டர் தலை போற சமாச்சாரம்.
யார் தர போற சமாச்சாரம்?
நீங்க சொன்ன மாதிரியே அந்த விஐபி வீட்ல மைக்க பிக்ஸ் பண்ணி கார்ல உட்கார்ந்து கேட்டுட்டு இருந்தேன். 24ஆம் தேதி ஏர்போர்ட்ல லட்சக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருளை உங்களை வச்சே கடத்த போறாங்க.
ஐயோ, என்ன வச்சேவா? Hello hello hello.